சுந்தர பெருமாள் சௌந்தரராஜ பெருமாள் கோயில்
அருள்மிகு சுந் சௌந்தரராஜ பெருமாள் கோயில், சுந்தர பெருமாள் கோயில். இது வந்து பாபநாசத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கோயில் வந்து தொன்மை வாய்ந்த தலமாக இருக்கிறது. ரொம்ப சிறப்பான தலமாக இருக்குது. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திரன் தன்னுடைய சாப விமோசனத்துக்காக இங்கே வந்து தன்னுடைய சாபத்தை நீக்கிக்கிறாரு. அடுத்தது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் இழந்த சொத்துக்கள் எல்லாம் மறுபடியும் மீண்டும் பெறுறாரு.
கருடாழ்வார்,
அதனால் இது மி மிக்க சிறப்பு வாய்ந்த தலமாக இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த தலத்தில் வந்து பெருமாள் வந்து நின்ற கோலத்தில் சாமியோட தரிசனம் பண்ணி பண்ணுறாரு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த கருவறையில் வந்து மேலே வந்து எல்லாம் எத்தனை முப்பத்தி மூணு தேவர்களும் இதை ச சேவிச்சிருக்காங்க.
அம்பாள் சன்னதி.
இந்த கோயில் அற்புதமாக இருக்குது. இங்கே வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு தோஷம் நீங்குவதற்காக இந்த தலத்திற்கு வரணும். ராகு தோஷம் சிலை வந்து கோயிலுக்கு முன்னாடியே இருக்குது. அந்த சிலை வந்து ராகும் கேதுவும் பிணைந்து உள்ளன. அந்த அந்த ராகு தோஷத்திற்காக வரக்கூடியவர்கள் இதை வந்து நம்ம பூஜை செய்துட்டு அஞ்சு அஞ்சு திங்கக்கிழமை வந்து பிரத இது பிரதட்சணம் பண்ணிவிட்டு பெருமாளுக்கும் இது பண்ணால் அவங்களுடைய ராகு கேது தோஷம் விலகும்னு ஐதீகம். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் சிறப்பானது வந்து ரொம்ப அந்த அம்பாளுடைய அது தாயார் சன்னதி வந்து அற்புதமாக இருக்கிறது. அதேமாரி ஆண்டாள் சன்னதியும் இருக்குது. ரொம்ப தொன்மை வாய்ந்த தலமாக இருக்குது. ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தலமாக இருக்குது. இது வந்து புராண ஸ்தலம்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து இது திவ்ய தேசம் இல்லாமல் புராண ஸ்தலங்கள் ரொம்ப பழங்காலத்து கோயிலாக இருக்குது. இதை எல்லோரும் தெரியாமல் இருக்கிறார்கள். இந்த கோயிலை வந்து ஒரு முறையானது வாழ்க்கையில் தரிசனம் பண்ணால் அவங்களுடைய எல்லா தோஷங்களும் விலகும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. கண்டிப்பாக இந்த சௌந்தரராஜ பெருமாள் கோயிலுக்கு அனைவரும் வந்து அவர்களுடைய பாவங்களை போக்கி புண்ணியத்தை பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ போ போடப்படுகிறது. இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கிறது. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயிலில் வந்து எல்லா சிற்பங்களும் அற்புதமாக இருக்கிறது. அந்த சிற்பங்களை நீங்கள் பா பார்க்கலாம். இன்றைக்கெல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கலாம். கருடாழ்வார் சன்னதி, அடுத்தது வந்து சக்கரத்தாழ்வார் சன்னதி, யோக நரசிம்மர் சன்னதி எல்லாமே அற்புதமாக இருக்குது. இந்த கோயிலை வந்து நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அனைவரும் வந்து இந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணணுன்றது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. கண்டிப்பாக எல்லோரும் எந்த ஊரில் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு, கும்பகோணத்தில் வசிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோயிலை தரிசனம் பண்ணணும். ஒருத்தர் கூட நான் கோயிலை பார்த்துட்டு வரும்போது கேட்டார், எந்த கோயிலுக்கு போயிட்டு வரீங்கன்னு. சௌந்தரராஜ பெருமாள் அப்படின்னா என்னங்க, அந்த கோயில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டார். இதுமாதிரி இந்திரன் சாபம் விமோசனப்பட்ட ஸ்தலமாக இருக்குது. அதே சமயத்தில் நம்மளுடைய அவர் வந்து அவருடைய ராஜ்யங்கள்லாம் கிடைக்கப்பட்டிருக்காரு. அடுத்தது வந்து ராகு தோஷம் பரிகாரம் பண்ணுறதுக்கு சிறந்த தலமாக இருக்குது. அதனால் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து தங்களுடைய தோஷங்களை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். அனைவரும் வருக, ஆதரவை தருக.